ETamil News நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நம்மோடு இணைந்திருப்பவர் ETamil News ஆசிரியர் மற்றும் பத்திரிகையாளர் திரு செந்தில் சார். சார் வணக்கம்.
வணக்கம் முக்கியம்.
Bihar இனுடைய சட்டமன்ற தேர்தல் இன்றுடன் நிறைவடைஞ்சிருச்சு. ரெண்டாவது கட்டம் நல்லாவே போல் வந்து ஆகியிருக்கு. ஃபர்ஸ்ட் ஃபேஸ்லேயே 65% வந்து ஆயிருந்துச்சு. இந்த இதுலேயே ஓகே எதிர்பார்க்கப்படுகிறது.
கண்டிப்பாக 70 தாண்டும், 70 தாண்டும். ஆமாம்.
5 மணி நிலவரப்படி 67% கிராஸ் பண்ணியிருக்கு. ஆட்சிக்கு எதிரான மனோநிலையை வந்து இது பிரதிபலிக்கிறது என்று எல்லாராலும் சொல்லப்பட்ட நிலையில எக்ஸிட் போல் அதுக்கு நேர் மாத்தமா ஒரு கருத்து கணிப்பு விடாம எல்லா கருத்து கணிப்பும் பிஜேபி கூட்டணி தான் மீண்டும் ஆட்சி அமைக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இதை ஃபர்ஸ்ட் எப்படி பாக்குறீங்க?
இல்லை, ஃபஸ்ட்டு Bihar எலெக்ஷனை பற்றி தமிழ்நாட்டிலேயே நம்ம பேசுகிறோம் அப்படிங்கிறது ஒரு முக்கியமான கேள்வி. என்னென்னா, பிஜேபி வந்து Bihar எலெக்ஷனை முடிச்சுட்டு தமிழ்நாட்டுக்கு வரப்போகுது அப்படின்னு ஒரு செட்டப்பு மக்கள் மனநிலையில் நம்மள்கிட்ட வந்துருச்சு.
ம்.
பிஜேபி வந்து இந்த அதிமுக இதுலெல்லாம் உள்ள குழப்பத்துக்கெல்லாம் காரணம் என்னென்னா, Bihar எலெக்ஷனை முடிச்சுட்டு வரப்போகுது பிஜேபி. பிஜேபி வந்து அங்கே ஜெயிச்சிட்டா இங்கே வந்து விடாது, திமுக விடாது அப்படின்னு ஒரு பெரிய ஒரு தகவல், பரவாயில்ல தகவல்னு வச்சுக்கலாம். அதனால தான் நம்மளுக்கு ஒரு இன்ட்ரெஸ்ட்டு, Bihar லாம் எப்படி இருக்க போகுது, பிஜேபி ஜெயிக்குமா, பிஜேபி நிதிஷ் திருப்பி ஜெயிப்பாங்களா என்னங்கிறது தான் ஒரு பெரிய கேள்வியாக போயிட்டு இருந்தது. அதனால தான் இதையும் நம்மளும் அதை தான் கொஞ்சம் கீழ் வச்சு பார்க்குறோம். பட் நம்ம வந்து ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் ஒரு விஷயத்த சொல்லிடுறோம். என்ன சொல்லிடுறோம்னா, மற்ற கருத்து கணிப்புகளை தாண்டி நம்ம பார்த்த விஷயத்தை வச்சு பார்க்குறப்போ நெக்க நெக்காக தான் தெரியுது. நம்ம குறிப்பாக சொல்லணும்னா ஒரு விஷயம் தான் நம்ம ஆரம்ப காலத்துலேருந்தே பேசிட்டே இருக்கிறோம். ஒரு விஷயம், காங்கிரஸ் இன்னும் சரியாக ஒர்க் பண்ணணும் அப்படிங்கிறது தான் மீண்டும் Bihar எலெக்ஷனில் காங்கிரஸுக்கு கொடுக்கப்பட்ட ஒரு பாடமாக தான் இருக்கும்னு நான் பார்க்குறேன்.
ம். ஓகே.
கண்டிப்பாக. என்ன காரணம்னா, மீண்டும் காங்கிரஸ் ரொம்ப அலட்சியமாகவே டீல் பண்ணுது, எல்லா விஷயங்களும் டீல் பண்ணுது.
ம். ம்.
ஏதாவது மாநில கட்சி கிடச்சிச்சுன்னா அது முதல்ல ஏறி சவாரி செய்யணும்னு நினைக்குதே ஒழிய அது ஒர்க் பண்ணுறதே இல்லை. இந்த முறையும் தேவஸ்ரீக்கு தான் முழுக்க முழுக்க ஒரு அழுத்தமாக, அவருக்கு தான் அழுத்தம். காங்கிரஸ் பெருசாகவே அதை பெருசாக இன்ட்ரெஸ்ட் எடுத்து காட்டிக்கல.
ம்.
ஸோ இதே சூழ்நிலை தான் இப்போ ஆளுங்கட்சியாக இருக்க முடியல அப்படின்னு ஒரு சூழ்நிலை, Bihar இல் ஆட்சி மாற்றம் இல்லை அப்படின்னு ஒரு சூழ்நிலை வந்தால் அதுக்கு காரணம் முழுக்க முழுக்க காரணம் காங்கிரஸ் தான்.
ஓ.
அவர்களுடைய உழைப்பு தான் ரொம்ப ரொம்ப லீஸ்டாக இருக்குது.
ம்.
லாலு பிரசாத் யாதவ் டீம் வந்து ஒர்க் பண்ணுறாங்க, அவர் பையன் ஒர்க் பண்ணுறாங்க, அவங்கெல்லாம் ஹார்ட் ஒர்க் பண்ணுறாங்க. காங்கிரஸ் இன்னும் அந்த ஷீட் ஷேரிங்கில் பாலிடிக்ஸு யார் ஏன்
இன்னும் சொல்லுவோம், அந்த சீட் ஷேரிங் சம்பந்தமா அந்த வேட்புமனு தாக்கல்லாம் முடிஞ்சு போச்சு. அப்பவும் வந்து
ஸோ இந்த விஷயத்தை இன்னும் 20 வருஷமாக வந்து இப்படியே பண்ணிட்டு இருந்தா காங்கிரஸ் வந்து பெரிய லெவலில் ஜெயிக்க முடியாதுங்கிறத இந்த Bihar எலெக்ஷனும் ஒரு பாடம் கொடுக்கும் அப்படிங்கிறது தான் இந்த, அதாவது நம்மளுடைய எக்ஸிட் போலில் வச்சு நம்ம சொல்கிறோம் வச்சுங்களேன்.
ம். ம்.
நான் கடந்த முறை வாங்கிய சீட்டு இந்த முறை காங்கிரஸ் வாங்குமான்னு தான் கேள்வி.
இந்த 19 கூட வாங்குமாங்கிற கேள்வி அளவுக்கு தான் வந்து
ஆமாம், 100% கேம். ஏன்னா நீங்கள் வந்து RJD வந்து வர்றதுக்கு நல்லாவே தான் ஒர்க் பண்ணியிருக்காங்க. அவங்க கடந்த முறையோட இந்த முறை கண்டிப்பாக கொஞ்சம் கூடுதலாக வாக்குகள் வாங்குவாங்க அப்படிங்கிறது தான் எல்லாத்துக்கும் எண்ணமாகவே தான் இருக்குது. கண்டிப்பாக போன முறையோட இந்த ட்ரிப்பு 80க்கு மேலே வர்றதுக்கான வாய்ப்பு அதிகம் அவங்களுக்கு. பட் காங்கிரஸ் அதே அளவுக்கு ஈக்குவலாக ஒர்க் பண்ணுறாங்களா? அவங்க பண்ணாங்களான்னா இல்லை. ஸோ அந்த இடத்துல அடி வாங்குது. பெரிய லெவலில் மகாகத்பந்தன் அப்படின்னு சொல்லி பெரிய ஒரு கூட்டணிக்கு பேரெல்லாம் வச்சவங்க பட் ஒழுங்கி ஒர்க் பண்ணலை, பெரிய லெவலில் ஒர்க் பண்ணல ஒரு விஷயம்னு வச்சுக்கலாம். பட் ரெண்டு விஷயத்த நம்ம பார்க்கணும். இதில் வந்து வாக்குப்பதிவு அதிகமாக இருக்குது, அது வந்து மக்களுடைய எதிர்ப்பு மனநிலையை பிரதிபலிக்குது அப்படின்னு பார்த்தா இருந்திருக்கலாம். ஆனால் இன்னொரு ஃபேக்டரி நம்ம பார்க்கணும். காரணம் என்னென்னா, வாக்குப்பதிவுக்கு 3-4 நாட்களுக்கு முன்பு பெண்களுக்கு அவங்களுடைய அக்கௌண்ட்டில் கொடுக்கப்பட்ட 10,000 ரூபாய்ங்கிறது வந்து மிகப்பெரிய அவங்களுக்கு Bihar மாதிரி வறுமையின் கீழ் உள்ள ஒரு மாநிலத்தில் மிகப்பெரிய ஒரு
அந்த அக்கவுண்ட்ல 10,000 ரூபாய் வந்து விழுந்திருக்கு. டர்னிங் பாயிண்டா இருந்திருக்கு. ம். ம்.
பெரிய மேஜர் ஃபேக்டராக இருந்திருக்கணும் NDAக்கு, கூட்டணிக்கு வந்து பெரிய ஒரு வாய்ப்பாக இருந்திருக்கும்.
ஓகே.
காரணம் என்னென்னா நல்லாவே தெரியுது, வாக்குப்பதிவு ரெண்டு இடங்கள்லையும் ஆண்கள் பெண்கள்னு பார்க்குறப்போ பெண்கள் கிட்டத்தட்ட 6-7% அதிகமாக வாக்கு போட்டிருக்கிறாங்க. அது என்ன சொல்கிறது, பஞ்சு பஞ்சாக போய் ஓட்டு போட்டிருக்கிறாங்க. அது வந்து NDAக்கான வாய்ப்பு அதிகம்.
ம்.
ஏன்னா இன்னும் Bihar இல் வேலைவாய்ப்பு இன்னும் இல்லை, இளைஞர்களை ரொம்ப கம்மியாக இருக்குது.
அவனோட மாத ஊதியமே 10,000 கூட இருக்காது. 10,000 இருந்தான்னா அந்த ஒரு மாச சம்பளத்தையே குடுத்துட்டாங்க.
ஆமாம், டப்புன்னு கொடுத்தது வந்து ஒரு பெரிய ஒரு மாற்றத்தாக இருந்திருக்கும்.
<laughs> ம்.
பட்டு இளைஞர்கள் மத்தியில் ஒரு கடுமையான ஒரு அதிருப்தி இருந்தது, அதில் மாற்று கருத்தே கிடையாது. பட் அதனால தான் PK வந்து ஒரு கட்சி ஆரம்பித்ததுக்கு காரணமே அந்த யங்ஸ்டர்ஸு நியூ ஓட்டர்ஸை குறி வச்சு தான் அவர் வந்தார்.
ம்.
ஒரு அது என்ன சுராஜ்,
ஜன் சுராஜ் கட்சி.
ஜன் சுராஜ் கட்சி அவர் உருவாக்குனதே அந்த யங்ஸ்டர்ஸை கணக்கில் வச்சு தான்.
ம். ம்.
நல்லாவே டீம் ஒர்க் பண்ணார், நல்லா ஒர்க் பண்ணார். பட் அதற்கான பலன் இருக்குமானா இந்த தேர்தலில் இருக்கிற மாதிரி தெரியல அவங்களுக்கு. ரெண்டாவது, அவர் நிற்காதது ஒரு பெரிய மைனஸ். அவர் நின்றுருக்கணும். ஏன்னா நீங்கள் எப்பயுமே வந்து பார்த்தீங்கன்னா எந்த தலைவர்களாக எந்த கட்சி ஆரம்பித்தாலும் சரி, தமிழ்நாட்டில் விஜய்க்கும் அதுதான் ஒரு பாடம்னு வச்சுங்களேன்.
ம்.
நீங்கள் ஆரம்பிக்கிறீங்க, நீங்கள் நிற்கணும், லீடர் நிற்கணும்னு நினைப்பான்ல, நின்றுட்டு பிரச்சாரம் பண்ணியிருந்தாலும் நல்லா இருந்திருக்கும். அவர் வந்து கடைசி நேரத்தில் திடீர்னு என்ன பண்ணிட்டார், இல்லை இல்லை நான் இந்த எலெக்ஷனில் நிற்கலை நான் சொன்னார்.
ம்.
தோல்வியா அந்த இமேஜ் அசிங்கப்பட்டுரும்னு நினச்சாரான்னு தெரில. பட் அது வந்து ஒரு பெரிய ஒரு மேஜரான ஒரு பின்னடைவாக பார்க்குறேன்.
ஒரு அவருடைய அந்த நிலைப்பாட்டை பத்தி பார்க்கப்படுது.
ஆமாம், ஜன்சுராஜ் அது வந்து பெரிய லெவலில் அவருக்கு வந்து பெருசாக இல்லை, புரியுதுங்களா?
ம்.
அது ஒன்று. அதே மாதிரி பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா கடந்த தேர்தலில் இருந்த ஓவைசி
ம். அசாதுதீன் ஓவைசி அவர்கள்.
அவருடைய பிரச்சாரம் கடந்த முறை பார்த்தீங்கன்னா அவர் ஒரு குறிப்பிட்ட சில தொகுதிகளில் மட்டும்தான் நின்னார்,
ம். இஸ்லாமியர்கள் அதிகமா இருக்கக்கூடிய பகுதிகள்ல அவர் கேண்டிடேட் போட்டாரு.
கேண்டிடேட் போட்டார்.
25 சீட்ஸ் கிட்டத்தட்ட போட்டாரு அவரு.
பட் இந்த முறை அப்படி இல்லை. அவர் என்ன பண்ணிட்டாரு, பரவலா என்ன பண்ணிட்டாரு, வாக்குகளை பிரிக்கணுங்கிற ஒரே எண்ணத்துல போட்ட மாதிரி இருந்துச்சு, ஜெயிக்கணும்னு போட்ட மாதிரி தெரியல.
ம். 100 இடங்கள்ல. ம். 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 இல்ல, அவர் ஏற்கனவே சொன்னார். சீட் ஷேரிங்ல வந்து என்னை கூப்பிடவே இல்ல. நானும் அவங்கள அணுகுனேன். என்னை வந்து ப்ராப்பரா ரெஸ்பான்ஸ் பண்ணல அப்படின்னு சொல்லி அவரு பொது வெளியிலேயே சொன்னார்.
இல்லை, அங்கே எடுபடாத ஹக்கீம். அங்கே வந்து நீங்கள் வந்து மத சார்பின்மை கட்சியை நாங்கள் வந்து கிடையாது.
ம். ம். இல்ல, அவருக்கு மட்டும் அங்க ஸ்பேஸ் கொடுக்கலன்னு இல்ல. ஜார்க்கண்ட் முக்தி மோர்ச்சாவுக்கும் அங்க சீட் ஷேரிங் இடம் கொடுக்காதனால அவர் கேண்டிடேட் போடலாம்னு இருந்தாரு.
ஆமாம்,
பிறகு வித்ட்ரா பண்ணிக்கிட்டாரு அவரு.
ஏங்க நீங்கள் சீட் ஷேரிங்க அவங்க படாபாடு பட்டாரு,
5, 6, 7 தொகுதி நினைக்கிறேன். RJD காங்கிரஸுக்கே போட்டி வரக்கூடிய நிலைமையில வந்துச்சு.
போட்டியில் வந்துருச்சு.
ஆமா, ஆமா.
அதனால நீங்கள் அங்கே போய் காங்கிரஸ் அதான் சரி.
அங்க போயிட்டு காங்கிரஸ்.
ஒரு விஷயம்தான், டெல்லி ஒரு முடிவு எடுத்தாலும் மாநிலத்தில் அதை அவங்களால இம்ப்ளிமெண்ட் பண்ண முடியல.
ம். ம்.
காங்கிரஸ்ட அந்த பாலிடிக்ஸ் நிறையா இருக்கு. சரி, ஒருத்தர் சிஎம் கேண்டிடேட் நீங்கள் அனௌன்ஸ் பண்ணீங்கன்னா எல்லாம் சேர்த்துக்கிறது இல்லை, கேட்கறது இல்லை, தாறுமாறாக குழப்பம் இருக்கு, இன்னும் ஓடிக்கிட்டே இருக்கு.
ம்.
என்ன தமிழ்நாட்டுக்குன்னு அந்த பிரச்சனை வரலன்னு வச்சுங்களேன், பட் மற்ற மாநில ஆளும் கட்சி அப்படின்னு நினைக்கிற இடங்கள் எல்லா இடத்துலையும் இந்த பிரச்சனை இருந்துட்டு இருக்கு ஐக்கியம். ஸோ அதனால் இந்த முறை வந்து ஒரு ஆட்சி மாற்றத்திற்கான வாய்ப்புகள் இருக்குமா அப்படின்னு பார்த்தா கண்டிப்பாக இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகம்தான், நம்ம தவிர்க்கவே முடியாதுன்னு வச்சுக்கலாம்.
ம். ம்.
கண்டிப்பாக இருக்கும். என்னென்னா Bihar இல் குறிப்பாக நிதிஷ் மேலே ஒரு அதிருப்தி இருக்குது. காரணம், யங்ஸ்டர்ஸ் எல்லாத்துக்கும் ஒரு வயசாயிடுச்சு, அது தொடர்ந்து ஒரே முகத்தை பார்க்குறோம்.
ம்.
சிஎம் புதுசாக ஒருத்தர் வந்தால் நல்லாயிருக்கும், ஆட்சியை உடைக்கிறாரு.
மாறி மாறி கூட்டணி வச்சு ஆட்சி அமைக்கிறாரு. சந்தர்ப்பவாதியா இருக்காரு.
அதில் வந்து கடுமையான அதிருப்தி பப்ளிக்கில் இருந்தது. பட் அந்த எதிர்ப்பு வாக்குகள் கொஞ்சம் பிரிஞ்ச மாதிரி இப்போ தெரியுது.
ம்.
நம்மளை பார்க்குற பிரசாந்த் கிஷோர் பிரிக்கிறாரு,
ஒரு பக்கம் பிரசாந்த் கிஷோர் பிரிக்கிறாரு. இன்னொரு பக்கம் மஜ்லிஸ் ஓவைசி பிரிக்கிறாரு.
ஓவைசி பிரிக்கிறாருன்னு வச்சுங்களேன்.
ஆமா.
ஸோ இந்த மாதிரி விஷயங்கள் ஃபேக்டர் வந்து NDA-க்கு ஒரு அட்வான்டேஜாக நான் பார்க்குறேன்.
ம். ம். ம்.
ஆமாம், நான் அதனால தான் பார்க்குறேன்.
இதுல இப்போ நீங்க சொல்றது வந்து எதிர்க்கட்சிகளுடைய வாக்குகள் பிரியுது. இது ரொம்பவே பெரிய அட்வான்டேஜ்ன்னு சொல்றீங்க. அப்போ இந்த தேர்தல் வெற்றி என்பது எப்படி அமையும்? பெர்சன்டேஜ் ரொம்பவே ஒரு முக்கியமான ஒரு ஃபேக்டரா இருக்குமா? குறிப்பா லாஸ்ட் டைம் பார்க்குறோம் 0.3%லாம் ஜெயிச்சாங்க நிதிஷ்குமார் JDU BJP கூட்டணி. அப்போ அதுல வந்து இப்போது இடம்பெற்றிருக்கக்கூடிய கூட்டணியான அப்போதைய வந்து கூட்டணி இடம் பெறல. குறிப்பா வந்து ராம்விலாஸ் பாஸ்வான் அவர்களுடைய கட்சி சிராக் பாஸ்வான் அவருடைய புதல்வர் அவரு பிஜேபி நிக்கக்கூடிய இடத்துல கேண்டிடேட் போடல.
சிராஜ்
ஆனா நிதிஷ்குமார் நிக்கக்கூடிய இடத்துல எல்லாம் கேண்டிடேட் போட்டாரு.
எதிர்த்து போட்டார்,
அது ஒரு பெரிய ஒரு பின்னடைவா அவங்களுக்கு பார்க்கப்பட்டது.
பின்னடைவாக இருந்தது. ஆமாம்,
இப்போது அவரையும் வந்து அகாமடேட் பண்ணிட்டாங்க.
பண்ணிட்டாங்க.
30 சீட்டை கொடுத்து அகாமடேட் பண்ணிட்டாங்க.
ஆனா இந்த முறை பார்க்கிறோம் நிறைய 3 கார்னர் ஃபைட் ஒரு பக்கம், இன்னொரு பக்கம் ஓவைசியும் ஒரு பக்கம் அவர் அகாமடேட் பண்ணியிருக்கணும். இஸ்லாமியர்கள் இடத்துல இருக்கக்கூடியவர் வந்து ஸ்ட்ராங்கான பேஸ் கொண்டவர், 5 MLA சீட்டு இவர்கிட்ட இருக்கு. அப்போ இந்த ஒரு 500, 1000, 2000 அந்த மாதிரி ஓட்டுகள்ல இந்த முறை ஆட்சியை கோட்டை விடுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குன்னு நினைக்கிறீங்களா?
ரெண்டு விஷயம், ஓட் பேங்க் இந்த முறை வாக்கு பதிவு அதிகமாக இருக்கு அப்படின்னு பார்க்குறப்ப ரெண்டு விஷயம்.
ம்.
கடந்த தேர்தலை விட இந்த முறை பார்த்தீங்கன்னா, நீங்கள் Bihar இல் உள்ள ஒரு பண்டிகை, Bihar மக்களுமே கொண்டாடக்கூடிய ஒரு பண்டிகை டைமில் கரெக்டாக எலெக்ஷன்,
ம். ம். <laughs> ம்.
புரியுதுங்களா?
ஓகே.
நீங்கள் வெளியில இருந்து பீகாரிஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா மோஸ்ட்லி கிட்டத்தட்ட 3 கோடி பேர் வெளியே இருக்காங்கன்னு சொல்கிறாங்க.
ம். ஓ!
அதில் குறைச்சி வச்சாலும் 1.5 கோடியிலேருந்து 2 கோடி மக்கள் திருப்பி வந்துட்டு போகிறாங்க. இந்த பண்டிகை காலத்தில் வந்துட்டு போகிறாங்க கரெக்டாக. ஸோ கடந்த தேர்தலோட இந்த தேர்தலுக்கு அது ஒரு அட்வான்டேஜ். கரெக்டாக இந்த பண்டிகை டைமில் வச்சது எல்லாம் ஊரில் வந்திருக்காங்க, ஓட்டு போட வந்திருக்கலாம். ஒன்று. ரெண்டாவது, பெண்கள் தான் நம்ம ஏற்கனவே சொன்னதான் 10,000 வந்து மிகப்பெரிய ஒரு ஃபேக்டர். அது பெண்களுக்கு நீங்கள் ஆம்பளையே சொல்லி இல்லை இல்லை நீ இங்கே ஓட்டு போடுன்னு சொன்னால் கூட போய் உன் வேலையை பார்த்துட்டு போய, நீ போய அவர் போட்டார் எனக்கு, அவருக்கு நான் ஓட்டு போடணும்னு சொல்லி அந்த ஒரு மனநிலைன்னு வச்சுங்களேன்.
ம். எனக்கு நிதிஷ்குமார் குடுத்தாரு ரூ. 10,000 அவங்களுக்கு நான் போடணுன்ற மனப்பான்மை இருக்கும் நிச்சயமா. ஆ.
ஸோ அந்த ஒரு விஷயம். ரெண்டாவது, இந்த முறை வந்து பார்த்திங்கன்னா நல்லாவே தெரியுது, மூணாவது அணி அப்படிங்கிறத கொஞ்சம் ஸ்ட்ராங்காகவே பிகே பண்ணியிருந்தார்.
ம்.
அது யங்ஸ்டர்ஸ் வந்து ஒரு நியூ ஓட்டர்ஸ் எல்லாமே ஒரு ஆர்வமாக ஓட்டு போட்டுருக்குறாங்க. அதனால் இந்த முறை அந்த அதிக வாக்குப்பதிவுங்கிறது வந்து ஆளுங்கட்சிக்கு எதிரான மனநிலைங்கிறத நம்ம வந்து பெருசாக எடுத்துக்க முடியாதுங்கிறதுக்காக நான் சொல்கிறேன் நான்.
ம், ம், ம்.
பட் அதுக்காக அதை வந்து ரூல் அவுட் பண்ணவும் முடியாது நம்மளால வச்சுக்கோங்களேன்.
ம், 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 ம்.
ஸோ இது நல்லா பார்த்தீங்கன்னா இந்த முறை தேர்தலை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா பல திருப்பி காங்கிரஸை தான் நம்ம குறை சொல்லணும். காங்கிரஸ் வந்து SIR matter வந்து மிகப்பெரிய அவங்களோட பிரச்சாரம் செய்த அளவுக்கு அவங்களுக்கு ஒரு பெரிய அளவில் கை கொடுத்துருக்குமா Bihar இல்?
<laughs> ம். இந்த ஓட்சோரி குறிப்பா.
ஆமாம், கண்டிப்பாக அது என்ன திருட்டு வாக்கு, வாக்கு திருட்டு அப்படிங்கிறத மிகப்பெரிய அவங்க வந்து பிரச்சாரம் பண்ணி பார்த்தாங்க.
ம். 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 ம்.
அது வந்து மீடியாக்களில் வேணால் பெருசாக பண்ணியிருக்கலாம், என்ன எல்லா மீடியாவும் அதை பற்றி தான் பேசியிருந்துருக்கலாம்.
ம். ம்.
ஆனால் Bihar மக்கள் அவங்க பாவர்ட்டி, என்ன வேலைவாய்ப்பு, என்ன அந்த ஏழ்மை, இதையெல்லாம் பார்க்குறப்ப அவங்க வந்து வாக்கு திருடி போட்டு போட்டு போட்டால் என்ன, ஏன் ஓட்டை வேற ஒருத்தன் போட்டானா என்ன, அதெல்லாம் அவங்க பெருசாக அந்த மனநிலையில் அவங்க இருக்கிற மாதிரிலாம் தெரியுது.
ம். <laughs> எனக்கு 3 வேள சோறு கிடைக்குதா? அது அந்த வேள அவங்க இருக்காங்க. ஆமா. அந்த ரூ. 10,000ங்கிறது வரப்பிரசாதமா இருக்கும்.
அவங்களுக்கு நீங்கள் வந்து நீங்கள் 30 லட்சம் ஓட்டு திருடி போட்டான், 40 லட்சம் ஓட்டு திருடி போட்டாலாம் அவங்க எல்லாம் பெருசாக அவங்களுடைய மைண்ட் செட்லாம் இருக்கிற மாதிரி தெரியல.
<laughs> <unintelligible> ஓகே.
ராகுலோ காங்கிரஸோ அதை பெருசாக எடுக்காமல் மற்ற விஷயங்களை எடுத்துருந்துருக்கலாம்.
அ. ஓ!
ஏன்னா அவங்க அதில் வந்து பெரிய லெவலில் கான்சென்ட்ரேட் பண்ணாங்க.
அது வந்து டெல்லி மாதிரி என்ன ஒரு முக்கியமான ஒரு படிப்பறிவு அதிகமான ஏரியாவில் பண்ணியிருந்தாங்கன்னா கொஞ்சம் அவங்களுக்கு ப்ளஸ்ஸாக இருந்திருக்கும் காங்கிரஸுக்கு.
ம். ம். ம்.
இதை மக்களை பற்றி சிந்திக்கவே இல்லை. மக்கள் அதை வந்து பெருசாக எடுத்த மாதிரி தெரியலங்கிறாங்க.
ஓ! இப்போ நீங்க சொல்றது இப்படி உள்வாங்கிக்கவா? அதாவது ஒரு வோட்டர் எப்படி அந்த வலிய உணருவான்? எனக்கு வாக்குரிமை இருக்கு. நான் ஓட்டு போட போறேன். நான் அதுல பாதிக்கப்படவே இல்லையே.
என்னை ஓட்டு போடுறதுக்கு நீ போகிறப்போ உங்களை இல்லை ஓட்டு போட்டாச்சுன்னு சொல்லியிருந்தாலோ உனக்கு ஓட்டு இல்லைன்னு சொன்னால் தான் அதை பற்றி கவலைப்பட போகிறான்.
யாரோ ஒருத்தன் ம். ஆமா.
அதுக்கு முன்னாடியே உனக்கு ஓட்டு இல்லாமல் போயிடும், பார்த்துக்க பார்த்துக்கன்னு சொன்னால் ஓ இருக்குப்பா நான் அப்புறம் பார்த்துக்கிறேன் வந்துடுது.
ம். ம். ஏய் எனக்கு தான் இருக்கப்பா. நான் தான் SIR clear பண்ணிட்டு வந்துட்டேனப்பா. அப்படின்ற ஒரு மனப்பான்மை வந்துரும்.
ஸோ அந்த டைமில் அவன் அது ஒரு சீரியஸாக எடுத்துக்கலாம்.
வந்துரும்.
அவன்
ஓகே. ஆனா இவரு வந்து அத ஒரு ஸ்டன்ட்டா நினைச்சு, நவம்பர் 5ஆம் தேதி ஹைட்ரஜன் பாம்ங்கிற ஒரு இது வந்து ரிலீஸ் பண்றாரு.
ஒரு சீரியஸாக எடுத்து அவர் பண்ணார்.
ஹரியானால இத்தன லட்சம் ஓட்டுகள் வந்து நீக்கப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லியும் அத வந்து
ஏன் யாராவது அதை பெரிய சீரியஸாக எடுத்துக்கிறாங்கன்னு நினைக்கிறீங்க?
பெருசா சீரியஸா எடுக்கவே இல்ல. ஆமா.
ராகுல் வந்து அதான் அவர் இன்னும் மக்களுடைய மனநிலையை அவர் இன்னும் உள்ளார்ந்து பார்க்கலையோன்னு தெரியுது. அந்த விஷயத்துல காங்கிரஸ் இன்னும் வந்து வந்து சாதாரண புதிய கட்சிகள்லாம் வந்து கூட இன்னைக்கு ஸ்ட்ராட்டஜியை பெரிய லெவலில் பண்ணிட்டு இருக்காங்க. காங்கிரஸ் ஏன் இன்னும் அதை பற்றி எல்லாம் ஒரு நுட்பமாக பார்க்கல அப்படிங்கிறத நம்ம பார்க்குறோன்னு வச்சுக்கலேன்.
ம், ம். ஆ சார், கடந்த நாடாளுமன்ற தேர்தல்ல இது மாரியான பிரச்சாரங்கள விட்டுப்புட்டு, இந்த சாதிவாரி கணக்கெடுப்பு, இந்த OBC மக்களுக்கான ஒரு இஷ்யூக்கள், 50% உச்சவரம்பு இந்த இடஒதுக்கீட்ட வந்து நான் உயர்த்துவேன்.
ஸோ
இது சொல்லும்பொழுது, காங்கிரஸ் கட்சிக்கு இந்த OBCயினுடைய வாக்குகளும், SC, STயினுடைய வாக்குகளும் வந்து சாரசாரியா விழுந்ததுனால தான் அவங்க வந்து கிட்டத்தட்ட 100 சீட்டு அவங்களால நாடாளுமன்றத்த ஜெயிக்க முடிஞ்சுச்சு. இது ஒரு பெரிய ஒரு ரெவல்யூஷனா மக்கள் மத்தியில அது எடுத்து போக முடிஞ்சுச்சு.
கண்டிப்பாக
அது மாதிரியான ஒரு டாக்டிக்ஸ இந்த Bihar தேர்தல்ல வந்து எடுத்திருக்கணுங்கிற.
பண்ணியிருக்கணும், 100% பண்ணியிருக்கணும்.
ம். ஆனா RJD தன்னுடைய எலக்ஷன் மேனிஃபெஸ்டோல கொண்டு வந்தாங்க. நாங்க 50% உயர்த்துவோம் அப்படிலாம் சொன்னாங்க.
உயர்த்தோன்னு சொன்னாங்க
ஆனா அது வந்து பெருசா மக்கள் மத்தியில கொண்டு போனாங்களா?
பெருசா. இல்லை இல்லை, அது நான் தான் சொல்றேன், நீ RJD work பண்ணுற அளவுக்கு அதே பேட்டர்னில் அதே ஸ்பீடில் காங்கிரஸும் இருந்தால் தான் நிற்க முடியும்.
அதான் காங்கிரஸ் கொண்டு போச்சா? ம்.
நீங்கள் நிதிஷும் ஆட்டோமேட்டிக்காக முதல்ல ஒரு குழப்பம் இருந்துச்சு, Bihar இல் யார் சிஎம் ஆக போகுது NDAல அப்படின்னு அப்படியே ஒரு குழப்பத்தை ஏற்படுத்துச்சு பிஜேபி.
ம். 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 ம்.
என்ன காரணம்னா வழக்கமாக ரூட்டில் விட்டுருவாங்கன்னு சொல்லுவாங்கல்ல, அப்படி ஒரு சூழ்நிலைக்கு பார்த்தாங்க, இல்லை இல்லை சுத்தப்படாது நிதிஷ்னு ஒரு அனௌன்ஸ்மெண்ட்டை கொடுத்துட்டாங்க. இந்த ஒன்றும் இல்லை, இந்த 10,000 ரூபா பணம் விஷயத்த காங்கிரஸோ ஆர்ஜேடியோ எதிர்க்க முடியல. காரணம்னா எதிர்த்தீங்கன்னா மக்கள் உங்களை திட்டுவான், ஓ இப்போ எனக்கு கொடுக்குற பணத்தை 10,000 நீ கெடுக்கிறியா, அதனால ஒரு வழியே இல்லை.
கெடுக்கிறியா அப்படின்ற மாரி. அதையும் நம்ம வந்து ஆமா.
கண்கூடா தெரியுது, அதாவது கண்ணுக்கு தெரிஞ்சு 10,000 ரூபா பணத்தை போடுறான், ஓட்டு போட்டுருவானே போயின்னு தெரியுது.
ஆமா, ஆமா, ஆமா. இப்ப இங்க கூட சிலர் பிரச்சாரம் பண்ணுவாங்க. காசு குடுத்தா வாங்கிக்கங்க. வாங்கிட்டு அவனுக்கு ஓட்டு போடாதீங்க. எனக்கு போடுங்க அப்படிம்பாங்க.
ஏன்னா வாங்காதீங்கன்னு சொல்ல முடியாது, சொன்னீங்கன்னா சிக்கலாயிரும்.
சொல்ல மாட்டாங்க. ஆமா.
ஸோ அந்த மாதிரி இந்த அது என்ன சொல்றது, திருடனுக்கு தேள் கொட்டின கதையாக தான் இன்னைக்கு சில விஷயங்கள்ல Bihar இல் இந்த RJD காங்கிரஸுக்கு சில செட்பேக்ஸ் இருந்தது.
ஆமா. ஓகே. ம் ம் ஸோ நம்ம தமிழினுடைய கருத்து என்னவா இருக்கு சார்?
பட்
இப்போ last time neck to neck இருந்துச்சு, ரொம்ப 0.3% தான் வந்து ஆட்சியை கோட்டை விட்டாங்க RJD. இந்த முறையும் அது போல பர்சன்டேஜ் வைஸும் சரி, சீட் கன்வர்ஷன்லையும் சரி, ஒரு டஃப் ஃபைட்டு இருக்கும்னு நம்ம வந்து கணிக்கிறோமா?
கண்டிப்பாக நம்ம அப்படி தான் நினைக்கிறோம்.
எந்த அளவுக்கு வந்து இந்த இது இருக்கும் சார் தேர்தல் களம்?
இல்லை, நம்மளை பொறுத்த வரைக்கும் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா NDAக்கு 120ல 130க்குள்ளே ஆக்கும்.
ஓ, அதாவது 122க்கு பெரும்பான்மைக்கு நெருக்கி வந்துருவாங்கன்றீங்க.
ஆமாம், என்டிஏ, ஆமாம், நெருங்கி வந்துடுவாங்க அவங்க.
Okay okay okay.
என்ன பட்டு மகாகத்பந்தன் வந்து 110லேருந்து 120.
ஓ,
ஸோ ஒரு மெஜாரிட்டிக்கு ஒரு சில வாக்கு சீட்டு வந்து அவங்களுக்கு தேவைப்படலாம் அப்படிங்கிறது தான் ஒரு நெக்கு நெக்காக தான் நம்ம பார்க்குறோம்.
ஓகே.
கடந்த முறையோட இந்த ட்ரிப்பு RJD 80 சீட்டு ஜெயிக்கிறதுக்கு வாய்ப்பு. அதே மாதிரி காங்கிரஸ் வழக்கமாக 20 சீட்டு தான் வர்றதுக்கான வாய்ப்பு தான் வச்சுக்கோங்களேன்.
ம் 20 சீட்டு. ம் ம் ம்
உதிரி கட்சிகள்லாம் ஒரு 10 அப்படின்னு பார்க்குறப்ப நம்ம பார்த்தீங்கன்னா 110லேருந்து 120 சீட்டுகளை நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா காங்கிரஸ் கூட்டணி வந்து வரும்.
காங்கிரஸ் கூட்டணி வெல்வதற்கு வாய்ப்பு.
பட் BJP கடந்த முறை 71 சீட்டு, பட் இந்த முறை ஸ்லைட்டாக கொஞ்சம் அதிகமாகிறதுக்கு வாய்ப்பு அதிகம்.
ம்
ஒரு 80 சீட்டு வருதுன்னு வச்சுக்கங்களேன்.
ம்
JDU இந்த ட்ரிப்பு அந்த அளவுக்கு கிடைக்குமா, கடந்த முறை மாதிரி இந்த மாதிரி இருக்குமான்னு தெரியல, கொஞ்சம் குறையிறதுக்கு வாய்ப்பு அதிகம் அப்படின்னு தான் நம்ம பார்க்குறோம்னு வச்சுக்கங்களேன்.
ம் ம்
சிராஜ் அப்புறம் கூட்டணி, ஆமாம் சிராக் இதெல்லாம் சேர்த்து பார்த்தீங்கன்னா அது ஒரு 10.
சிராக் பாஸ்வான் அதே போல.
அவங்க வந்து 120லேருந்து 130.
ம்
ஸோ ஆட்சி அமைக்கக்கூடிய சூழ்நிலையில் பிஜேபி இருக்கு, எட்ஜில் இருக்கு.
BJP just ஒரு எட்ஜில் இருக்கு, ஒரு அஹெட்ல இருக்குன்னு மாதிரி சொல்றீங்க.
கிட்டத்தட்ட நம்மளுடைய கருத்து கணிப்பு வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு 13 தொகுதிகள், ஒரு 13 தொகுதிகள் கடுமையான இழுபறியாக இருக்குது.
இடங்கள் இடுபறியா இருக்கு.
அந்த 13 தான் டிசைடிங் ஃபேக்டர்.
ஓகே.
அது யாருக்கு கிடைக்க போகுது? பிஜேபி கிடைச்சிச்சுன்னா க்ளீன் மெஜாரிட்டி அவங்களுக்கு, இல்லைன்னா பிஜேபி செட்பேக்கு கண்டிப்பாக ஆட்சி மாற்றம் தான் அப்படிங்கிறது தான் இன்னைக்கு ஒரு சூழ்நிலை Bihar.
விக்டரி ஆக போகுது. ஓகே. நிச்சயமா சார், கருத்து கணிப்புகள் பல கருத்துக்கள் கடந்த காலத்துல வந்து எக்ஸிட் போல்ஸ் வந்து மெய்யாவும் ஆகியிருக்கிறது, பொய்யாவும் ஆகியிருக்கிறது.
கண்டிப்பாக கண்டிப்பாக கண்டிப்பாக.
அதற்கு நல்ல ஒரு உதாரணம் கடந்த நாடாளுமன்ற தேர்தலில் எல்லா எக்ஸிட் போல்ஸும் வந்து 370, 380, 400 அப்படிலாம் கூட சொல்லியிருந்தாங்க. பட் ஆனால் யாருமே கணிக்காத அளவில் ஒரு கருத்து கணிப்பாளர் வந்து அழுதுட்டாரு பொது வெளியில. அதெல்லாம் நம்ம பார்த்தோம். 240 சீட்ஸ் தான் பிஜேபி வந்துச்சு, மொத்தம் NDA 292 something தான் வந்துருந்துச்சு. அதை தொடர்ந்து பல கருத்து கணிப்புகளும் பார்த்தோம்.
மத்திய பிரதேஷ், ராஜஸ்தான் அப்படியே
மத்திய பிரதேஷ், ராஜஸ்தான் போன்ற மாநிலங்கள்லையும் நேர் முரணா வந்துச்சு. அதே போல ஹரியானா தேர்தலில் முற்றிலுமா நேரா முரணா வந்துச்சு.
எதிர்பார்க்கல.
கடந்த சட்டமன்ற தேர்தல் 2021 தமிழ்நாடோடு வந்த வெஸ்ட் பெங்கால் போன்ற மாநிலங்கள்லாம், வெஸ்ட் பெங்கால்லாம் பிஜேபி ஆட்சின்னு சொல்லியே எல்லாருமே சொன்னாங்க.
வரும் சொன்னாங்க.
ஆனா பிரசாந்த் கிஷோர் அவங்களுக்கு வந்து ஸ்ட்ராட்டஜி ஒர்க் பண்ணாரு.
ஒர்க் பண்ணார்,
அப்ப அவரு சொன்னாரு, நான் சேலஞ்ச் பண்ணி சொல்றேன், 100 சீட்ஸ் தாண்ட மாட்டாங்க பிஜேபி அப்படின்னாரு.
தாண்ட மாட்டாங்க.
77 தான் என்னமோ வந்துச்சு. ஸோ அந்த மாதிரி ஒரு சூழ்நிலையும் இருக்கு. பொறுத்திருந்து பார்ப்போம். மக்கள் தீர்ப்பு ரொம்ப வெகு தூரத்துல இல்ல, வெள்ளிக்கிழமை நமக்கு தெரிஞ்சிடும்.
ஆமாம்மா, நீங்க
இது சம்பந்தமான எல்லா என்ன மக்கள் என்ன தீர்ப்பு கொடுக்குறாங்க தெரிஞ்சிடும்.
கண்டிப்பா 12 மணிக்கு தெரிஞ்சு போயிடும், ஆட்டோமேட்டிக்காக தெரிஞ்சு.
நிச்சயமா சார், இந்த எக்ஸிட் போல் சம்பந்தமான Bihar இனுடைய இந்த களத்தை வந்து ரொம்ப தெளிவா எங்க நேயர்களுக்கு பகிர்ந்தீங்க. ரொம்ப நன்றி.
நன்றி.